ஆமாம், தெரியும். எதுவுமே தெரியாத பிள்ளைக்கு பாவம். சொல்லு.
கேஸ் வந்து நீங்க காசு பே பண்ணிட்டு நான் வாங்கி வச்சுக்கிறேன்.
காசு நான் எங்கே இது செக்கு என்ன அச்சடிச்சு வச்சுக்கிறேன்னா குடோனில் எங்கன்னா
எனக்கு தெரியாது மாமா, சும்மா நீ ராடு பண்ணாதீங்க.
ராவடி பண்ணுறாங்க அங்கே அப்படியேங்க.
நான் ஒருத்தி தான் கொடுத்து பைத்தியக்கார திரும்பி நிற்கிறான்.
பாரு, இப்போ கூட வெங்காயம் வாங்கிட்டு வந்துக்கிறேன், ரெண்டரை கேஜி நூறுரூவா கொடுத்து வேஸ்ட்டாக வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
நீ வாங்கி கொடுத்தியா? தாத்தா கொடுத்த காசு அதுல நான் வாங்கிக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா வாங்கி கொடுக்குறதே இல்லை. நான்
என்னோட குளிச்சுட்டு மார்க்கெட் போயிட்டு
நான் எந்த மார்க்கெட் வரல, நான் வேலைக்கு போகணும் அதிகமாக.
மதியம் தானே போறேன்.
சும்மா நான் மார்க்கெட் இல்லை, நான் மார்க்கெட் வர்றதில்ல விட்டுரு நீ, அவ்வளோதான். மார்க்கெட் வர்றதில்ல என்னை விட்டுறணும், அவ்வளோதான். சும்மா இங்கே தேவையில்லாமல் என்கிட்ட பேசக்கூடாது. எதுவுமே வேலையே இல்லையா?
இல்லை, நான் ஏன் செய்யணும்?
ஆ, ஏன் செய்யக்கூடாது?
நான் ஏன் செய்யணும்? நான் செய்யக்கூடாது, செய்ய மாட்டேன் மேல்.
ஏன் செய்யக்கூடாது? டைம் பத்து மணி ஆகுது, இன்னும் நாஷ்டா இல்லை.
ஏய் சோறு பைத்தியமே,
ட சாப்பாடெல்லாம் அந்த டைம் சாப்பிட்றணும். சரி, உங்களுக்கு என்ன தெரியும்?
ஒரு நாளைக்கு லேட்டா இருந்தாலும் ஒன்றும் இல்லை.
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. உன்ன மாதிரி என்ன பன்னெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு சாப்பிட சொல்கிறியா?
ஆமா,
இல்லை.
ஒரு நாளைக்கு ஏதோ லேட் ஆனா கூட போய் அடிச்சுக்கிறதாங்க.
ஆ, இப்போ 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 சாப்பாடு வச்சு விட்டுக்கிறீங்க. இன்னும் ப பதினோரு மணி ஆகும் நீங்கள் சாப்பாடு போடுறதுக்கு. நான் ஐம்ப வெங்காயம் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன், நூறுரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கிறேன். இன்னும் எத்தனை நாள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னு தெரியல. அது
உனக்கு என்ன கஷ்டம் அங்க? எஞ்சி போயிரு. ரொம்ப நொய் நொய் நொயின்ட்டு. கணேஷ் மாமா, உங்க அண்ணா கூப்பிடுது. தெரியல.
இல்லை கணேஷ், எதுவும் இல்லை, சும்மா சொல்கிறோம். நான் உனக்கு என்ன சொன்னேன்? ஐம்பது ரூபா வெங்காயம் வாங்கு, அப்போ சிக்கனமாக யூஸ் பண்ணுவீங்க. இல்லை தடபுல தடபுலன்னு போட்டு நாலு நாளைக்கு காலி பண்ணிவிடுவீங்க.
ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வரோம்.
ஆ ஆ யார்கிட்ட போய் ஏ பிச்சு பிச்சு ஒன்று கேட்க சொன்னாங்களா?
அதுக்கப்புறம் நான் யார்கிட்ட பிச்சை கேட்கறது?
மீதி இன்னும் ஐம்பது ரூபா இருக்குதுல்ல, அப்போ இன்னொரு நாளைக்கு கழிச்சு வாங்கிக்கிறது.
ஆமா,
ஒரே நாளைக்கு நூறுரூபா வாங்குறதுக்கு ரெண்டு நாளைக்கு செய்வாங்க. வீட்டில் வெங்காயம் இருந்தால் டக்கு டக்குன்னு போட்டு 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 சீக்கிரம் காலி பண்ணிடுறீங்க. வெங்காயம் இல்லைன்னா வெங்காயம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்று யூஸ் பண்ணுவீங்க. கரெக்டு தானே நான் சொல்கிறது? லாஜிக் கரெக்டு தானே?
யாரையும் பேசுறால
இங்கே பேர் ஆன்
பிள்ளைங்களை போய் பாத்துக்கணும். வந்து இங்க உட்காந்து ஏன் புக்கிர வாங்கிட்டு உக்காந்துக்கிற?
இல்லை ஆகாது.
தண்ணி மேல் மோட்டர் போட்டியா?
ஆமாம், எல்லா மோட்டரும் போட்டுக்கிறேன்.
தண்ணி வரலையா?
தண்ணி வரலன்னா அதுக்கு நான் இப்போ என்ன பண்ணிட்டோம்
ஏ போயிரு முஞ்சிக்கு.
தெரியுதா? இப்போ தெரியுதா தண்ணியோட வேல்யூ என்னன்ட்டு சொல்லி? இப்போ தெரியுதா?
என்ன பேசுறீங்க? உங்க அப்புறம் அடுத்த தாங்கணும்னு போறோம் அப்படிமா எனக்கு.
லஞ்சு ஒரு சாப்பாடு செய்யலாம் பிடிக்கலான்றதுல வந்து வெங்காயம் பூண்டு வச்சுட்டு உட்காந்துட்டேன்.
சரி, கறி எட்டணும் தரவில்லை, அதுக்கு வெங்காயம் பண்ணி வச்சுக்கிறேன்.
அதான் நான் கறி எடுத்து வந்து இப்போ தரேன்னு பிளான்ல தான் இருக்கிறப்ப. சும்மா ஆ ஆ இட்லி சுட்டு நீ ஒன்று
வந்தா இட்லி சுட்டு கொடை குழம்பு வச்சுக்கலாம். ஏய், வெங்காயம் க்ளீன் பண்ணி வச்ச பூண்டு.
ஐ பூண்டை போடுறா. கத்தாத, இங்க கிழியுதுங்க.
எஞ்சி வெளில போயிட்டே இரு.
ஆக்கி போகிறதுக்கு ஒரு கட்டின்னு வராம வேற என்னத்துக்கு கட்டின்னு வந்துக்கிறாங்க? காலமெல்லாம் சோறு ஆக்கி போகிறதுன்னு கூப்பிட்டு வந்துக்கிறாங்க.
நான் ஏன் உனக்கு செய்ய தெரியாதா?
ஏன் எனக்கு செய்ய தெரிஞ்சா இப்போ நீ செஞ்சு போட்டு தேஞ்சு போயிடுவியா?
பரவாயில்ல, ஒரு நாளைக்கு செய்யறது ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ
எனக்கு வருஷம் ஃபுல்லா நான் தான் செய்யணும்.
ஆமாம், வருஷமெல்லாம் அப்படியே நீ செஞ்சு அப்படியே கிழிச்சிட்டு பாரு. வருஷமெல்லாம் நீயே செஞ்சுட்ட.
புஜ்ஜி எப்பதான் புஜ்ஜி க்ளீன் பண்ணி போடணுங்கிறேன்.
ஏய் வேற அவன். ஏய் எல்லாம் கிளம்புங்க, எல்லாம் கிளம்புங்க, எல்லாம் கிளம்பு. எடுத்து காலி பண்ணுங்க, காலி பண்ண எடுத்து. கீர்த்தி நீ என்ன பண்ணுற?
உங்களே
இப்படி காலமெல்லாம் ஆக்கி போட்டாலாம். எத்தனை காலமாக எத்தனை வரம் ஜென்ம ஜென்மமாக ஆக்கி போட்டான்னு தெரியல.
புஜ்ஜி, நீ பெரிய பிள்ளைங்களா சின்ன பிள்ளைங்களா? பைத்தியக்காரியாட்ட ஆடின்னு திரும்புற நீ.
சத்தியமா நான் செஞ்சிருந்தா கூட நல்லா டக்கு டக்குன்னு செஞ்சிருவேன். ஆனால் நீங்கள் செய்கிறீங்க பாரு, ஏழு மத்தியானத்துக்கு
போய் செய்ய போ, கிளம்பு.
செய்கிறாங்க. அங்கே நாலு வெங்காயத்தை வாங்கி பாரு, எவ்வளோ எடுத்து வந்து அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் எடுத்துன்னு போகல. உட்காந்து இதே பொழுதுங்களை இதே க்ளீன் பண்ணிட்டு உட்காந்துரு, சரியா போகுது. இதே இப்போ காரணம் வச்சுட்டு சரியா?
பத்து மணிக்குன்னா பத்து மணிக்கு போட்டுறணும். ஒரு நாளைக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகக்கூடாது.
முன்ன பின்ன ஆகக்கூடாது பைத்திரா. கரெக்ட் டைம் சாப்பிட்டா சாப்பிட்றணும், அவ்வளோதான்.
அப்படிதான் ஆகும்.
இல்லை அப்படியெல்லாம் ஆகாது, ஆகக்கூடாது.
டெய்லி அப்படி ஆகுதா? இல்லை
அதுதான் ஒரு குடும்ப பொம்பளைக்கு அழகு. கரெக்டாக அந்த அந்த டைம் சாப்பாடு போட்டுடணும்.
சத்தியமா கால்
காது மேலே நான் அப்பிடுவேன் அவனுக்கு. கீர்த்தி விட கூட கரெக்ட் டைம் சாப்பாடு செஞ்சு போட்டுருவா உண்மையிலே. அந்த பிள்ளைல பாரு, கொஞ்சம் பெருசாகட்டும் பார்த்துக்க, எவ்வளோ தெளிவாக பண்ணுதுன்னு பார்த்துக்கோ.
புஜ்ஜி அம்மா கிட்ட போய் கத்தி என்ன வெளில மாட்டேன்.
ஆனால் உன்ன மாதிரிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க, தயவு தயவு செஞ்சு.
புஜ்ஜி இப்போ வாங்கிட்டு வா.
கீர்த்தி நீ போகாது கீர்த்தி, இப்போ எடுத்துன்னு வரட்டும். பரவாயில்ல, என்ன வேலைக்காரரா அவளுக்கு?
தேவிகே தேவிகே தானே கேட்டாங்க கழுதிக்கு மட்டும்.
சும்மா பொழப்பு பண்ணுறாளாம் பொழப்பு, அப்படியே உலகத்தில் இல்லாத பொழப்பு. புள்ளை கழுதுகளும் திட்டுன்னு வச்சுக்க, அவ்வளோதான்.
தேவிகே இங்க வா, கத்தி வெண்ணிலா கிட்ட வாங்கிட்டு வா கத்தி.
ஆ கத்தி வாங்கிட்டா கைண்டாந்து கூட உங்கள் அம்மா ஜாலியாக உட்காந்துக்கிட்டா கீழே.